SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்க மிகவும் மகிழ்ச்சி. பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி. ஸோ விநாயகரினுடைய அருளோடு நாளை தொடங்கலாம். பன்னெண்டு ராசிக்கும் இன்னைக்கு பலனை பார்க்க போகிறோம், பரிகாரத்தை பார்க்க போகிறோம், அதோடு சேர்ந்த ஒரு கேள்வியும் பார்க்க போகிறோம். அண்ட் நிறைய பேருக்கு, இளைஞர்களுக்கு இந்த வேலண்டைன்ஸ் டே வருது அப்படிங்கும்போது பட்டாம்பூச்சிகள் பறக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கும். ஏன்னா நாளைக்கு தான் வேலண்டைன்ஸ் டே. பட் இன்றைக்கி நம்ம ஒரு சில ராசிகளுக்கு அந்த வேலண்டைன்ஸ் டே எப்படி அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில ராசிகளுக்கு நான் பலனை சொல்கிறேன். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் வந்து லாபத்தில் வந்துட்டார், சூரியனும் லாபத்தில் வந்துட்டார். ஸோ மாத பிறப்பு, மாசி மாதம் பிறந்தாச்சு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த சதுர்த்தியில் விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. லாபத்தில் இருக்கக்கூடிய சனி, சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு லாபமாகவே இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் சிறந்தது. மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் உங்களுக்கு உண்டு. இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு சற்று குழப்பமான நாளாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சனி மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் வேலையில் அதிக பொறுப்புகளும் அதிகமான ஒரு ப்ரெஷரைஸ்டு டேயாக இருக்கும். ஏற்கனவே செய்ய வேண்டிய வேலைகள், அதில் முடிக்க வேண்டிய வேலைகள், இது இடமாற்றங்கள், இது அனைத்தும் நமக்கு ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். ரா லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் இன்றைய நாளில் இந்த அழுத்தம் உங்களுக்கு லாபகரமாகவே அமைகிறது. சந்திரன் ராகுவின் சஞ்சாரம் லாபத்தில் இருப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று அனைத்து விதத்திலையும் ஒரு அழுத்தமான நாளாக இருந்தாலும் மாலை நேரத்தில் இந்த அழுத்தங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமையும். இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. விநாயகரினுடைய வழிபாடும் இன்று அருகம்புல் மாலை சாற்றி விநாயகர் அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பாரங்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் தீர்ந்து பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் தொழிலில் நல்ல லாபங்களும் இன்று ஒரு சிலருக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் மரியாதையும் சேரக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலம் துர்க்கையை வணங்கலாம். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் முருகன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது.
கடகராசி அன்பர்கள், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். இளநீர் அபிஷேகம் செய்வதும் நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் சந்திரன் பாக்கியத்தில் ராகுவுடன் இருப்பது சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் தெளிவான சிந்தனையுடன் வேலை செய்வது சற்று உங்களுக்கு மனக்குறைகள் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சற்று இடைஞ்சல்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் புதனுடன் சேர்ந்து இருப்பதனாலும் சனியுடன் சேர்ந்து இருப்பதனாலும் சிம்மராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன குறைபாடுகளோ பாதிப்புகளோ ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து மற்றும் நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. இன்று மாசி மாத பிறப்பில் சூரியன் சஞ்சாரம் ஏழாம் இடத்திற்கு சென்றிருப்பது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வரலாம். கன்னிராசி நேயர்கள், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சனி மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் கடன்காரர்களால் தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராசியில் கேது பகவானும் ஆறாம் இடத்தில் சூரியன் சனியுடன் இருப்பது கொடுக்கல் வாங்கலில் சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். பெரிய பாதிப்புகள் இல்லை என்ற போதிலும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியனும் சனியும் சில பகைமையை உண்டாக்கலாம். ஆகவே கன்னிராசி நேயர்கள் உங்கள் நண்பர்களிடத்தில் பொறுமையுடனும் நிதானத்துடனும் பேசி பழகுவது நல்லது. இன்று விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்து நைவேத்தியம் செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். இந்த சுப செலவுகள் வருவது உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் கூட சின்ன சின்ன பண பிரச்சனைகள் உங்களுக்கு சற்று மனதில் பயத்தை தரலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பிரயாணங்கள் சிறப்பாக அமையும். நீண்ட தூர பிரயாணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன பயம் நீங்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் பெரியவர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை சிறப்படையும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல நிம்மதியான தூக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடன் தொல்லைகள் தீர இன்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதியில் இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லைகள் தீர்ந்து மன மகிழ்ச்சியும் மற்றும் குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று முருகப்பெருமானின் வழிபாடு சிறந்தது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்க மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பல நாட்களாக நின்று போன திருமணங்கள் மற்றும் இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள், இப்படி திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பவர்கள் இன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி தேதியில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய கடன் தொல்லைகளும் நீங்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்களால் நற்செய்திகளும் குடும்பத்தில் சுபங்களும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதும் மற்றும் இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உங்கள் மனதிற்கு ஏற்றாற் போலவே அமைகிறது. அவிட்டம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து வெளிவரலாம். இன்று நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். உற்றார் உறவினர்களிடையே இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள், இன்று குழந்தைகளிடையே இருந்து வந்த மன போராட்டங்கள் தீர்ந்து பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருந்து வந்த பந்தங்கள் அதிகரிக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். சூரியனின் மாற்றம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இன்று மாசி மாத பிறப்பு கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வரலாம். சூரியன் சனியுடன் சேர்ந்து ராசியில் இருப்பது சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளையும் கொடுக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நற்செய்திகளும் உண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் மற்றும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். ஆலயங்களுக்கு நெய் தானம் செய்வதும் நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒரு சிலருக்கு சுபங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சண்டை சச்சரவுகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள், பண விஷயங்களுக்கு இன்று நல்ல தீர்வுகளை காணலாம். விநாயகருக்கு வழிபாடுகள் செய்து சதுர்த்தி திதியில் இன்று கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்வது நல்லது. விநாயகருக்கு வஸ்திரமும் பால் அபிஷேகமும் செய்ய மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மீனராசி நேயர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாடும் அன்னதானங்களும் செய்யலாம்.
பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று மாசி மாத பிறப்பு. கும்பராசியில் சனியும் சூரியனும் ஒன்றாக சஞ்சரிக்கின்றன. ஒரு மாதங்கள் இந்த கிரக சேர்க்கையானது நடைபெறும். இது எந்த மாதிரியான பலனை தரும்?
ஆஹ் இன்னைக்கு மாத பிறப்பு, சூரியன் வந்து கும்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த சூரியன் சனி கும்பராசியில் இருப்பது கும்பராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். சிம்மராசி நேயர்களும் கும்பராசி நேயர்களும் இந்த மாசி மாதத்தில் க திருமணங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். இப்போ ஏற்கனவே நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பரிகாரங்கள் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏன்னா கோச்சாரத்தில் சனியும் சூரியனும் இருக்கக்கூடிய இந்த சேர்க்கை, ராகு கேது, இது வந்து கும்பராசிக்கும் சரி மற்றும் சிம்ம ராசிக்கும் சரி, குடும்பஸ்தானமும் இந்த சப்தமஸ்தானமும் கொஞ்சம் நமக்கு சரியில்லை அப்படிங்கும் பொழுது இந்த மாசி மாதத்தில் நம்ம திருமணங்களை அவாய்ட் பண்ணலாம். வச்சுட்டோம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் முழுவதும், மாசி மாதம் முழுவதுமே ஏதாவது ஒரு கருடனுக்கு பண்ணுறதோ, ஆஞ்சநேயருக்கு பண்ணுறதோ, பிள்ளையாருக்கு பண்ணுறதோ, நீங்கள் வந்து டெய்லியே அனுதினமும் ஒரு பால் அபிஷேகமோ அர்ச்சனையோ பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் எதுவும் நம்ம பயம் இல்லாமல் இருக்கலாம். ஓகே, இந்த நாளில் நம்ம இன்னைக்கு சுபதினத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம், பலன்கள் பார்த்தோம், பரிகாரங்கள் பார்த்தோம். இன்னைக்கு மாதப்பிறப்பு, சூரியன் சனியோட சேர்ந்தால் மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல்களும் தெரிஞ்சாச்சு. இந்த சுபதினம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.